அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தினம் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக இருக்குதுங்க. நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்தின் 23ஆம் தேதி வைகாசி மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. ஒரு வருஷத்துக்கு 24 ஏகாதசி, சில சமயங்களில் 25 ஏகாதசி கூட வரும். மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதசி திதி, அதுவும் பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி, இந்த ரெண்டு ஏகாதசி திதியிலையுமே நம்ம பெருமாள் வழிபாடு கோவிலில் சென்று வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை வீட்டிலேயே சிம்பிளாக வழிபாடு செஞ்சாலும் சரி, நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், வறுமை நிலை நீங்கும், தரித்திர நிலை நீங்கும்னே சொல்லலாம். எங்கே வந்து பெருமாள் வழிபாடு செய்கிறாங்களோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் வந்து நித்தியவாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக இந்த முறை நமக்கு மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த ஏகாதசி திதி வந்திருக்குது. அதனால் இதை நம்ம சுக்கிரவார ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு 5 5 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அதே போல் 9 9 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேதியானது 23, இதில் வர 2ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இது மே மாதம். மே மாதம் அப்படிங்கிறது 5வது மாதம். இப்போ 5 5 அப்படிங்கிற சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து 9 9 சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 9. அதே போல் இது வைகாசி மாதத்தின் 9ஆம் தேதி. அப்போ 9 9 அப்படிங்கிற சேர்க்கை இங்கே அமைஞ்சிருக்குது. இந்த 9 அப்படிங்கிற எண் முழுமை, பர்ஃபெக்ஷன் இதை வந்து குறிக்கும். நம்மளுடைய பண தேவையிலிருந்து சகலத்துக்கும் இந்த எண்களை பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன்களும் கிடைக்கும். சரி, சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்தி இந்த நாளில் பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன எளிய தாந்திரிக பரிகாரமானது அளப்பரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னும் போது பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நான் சொல்கிற பரிகாரத்தை மனசுக்குள்ளாரியே வந்துட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வேண்டிக்கிட்டு வடக்கு திசை பார்த்து உட்கார்ந்த மாதிரி செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் ராகு காலம் அப்படிங்கிறது காலை 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கும். அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலேருந்து 4:30 இடையே உள்ள நேரத்தில் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி, பீங்கான், மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பாத்திரம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நமக்கு தேவைப்படுது. ஒரு சிலதுக்கெல்லாம் வந்துட்டு நான் ஆப்ஷன் வந்து கொடுப்பேன், பிளாஸ்டிக் எடுத்துக்கோங்க, சில்வர் கூட எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கட்டாயம் இந்த 3 பொருட்களால் ஆன ஏதாவது ஒன்று தான் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து கலந்துருக்குது. அதனால் இதில் மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. பவுலாக இருந்தாலும் சரி, இல்லை கிளாஸ் மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. சுத்தமான தண்ணீருங்கும்போது குடிக்கிற தண்ணீர் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ஊர்களில் மழை வந்து நல்லாவே பொழிஞ்சிட்ருக்குது இல்லையா? அதனால் மழை தண்ணீர் வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா எந்த ஒரு கலப்படமும் இல்லாத தூய்மையான நீர்னு இந்த மழை தண்ணீர் வந்து சொல்லலாம். அதனால் இதை கூட நீங்கள் பிடிச்சி வச்சு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் நிரம்ப வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு 3 முக்கியமான பொருட்கள் வந்து தேவைப்படுது. இந்த மூணுலுமே உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையாவது இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா இதில் ஒன்று கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மூணும் சேர்ந்துருக்கும் போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். ஒரு சிலதுக்கெல்லாம் நான் வந்து சப்ஸ்டியூட் பொருட்கள் வந்து சொல்லுவேன். ஆனால் ஒரு சிலதுக்கு வந்து அந்த மாதிரி சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு 3 பொருள் தான் இது. இருக்கிறவங்க இந்த வாரம் செய்யுங்க, இல்லாதவங்க அடுத்த வாரம் வாங்கிட்டு வந்து வச்சு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. சரி, முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறத தேவக்கனி, ராஜக்கனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் உயிர் சக்தி கொண்ட ஒரு கனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து ஆல்ரெடி வீட்டில் நீங்கள் ஒரு 2-3 நாளாக பழச ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து எடுக்காதீங்க. இல்லை நேற்று தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், அதை பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா புதுசாக கூட நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா அதில் பறிச்சுக்கலாம், அல்லது கடையில் போயிட்டும் கூட வாங்கிக்கலாம். இப்படி கடையில் வாங்கும்போது பேரம் பேசாமல் வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. மேலும் பச்சை நிறமாக இல்லாமல் நல்ல மஞ்சள் நிறமாக இருக்கிற எலுமிச்சம்பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. புள்ளிகள் எல்லாம் இல்லாமல் ஓட்டையெல்லாம் இல்லாத மாதிரி நல்லதாக நீங்கள் பார்த்து வாங்குறது நல்லது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவு கொடுக்கும். அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கும் பிரியமானது, பெருமாளுக்கும் பிரியமானது. இது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது ஒரு முக்கியமான பொருள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றி வேர். இது வந்து வெட்டி வேர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது வந்து வெற்றி வேர் அப்படிங்கிறத பொருத்தமான பேராக இருக்கும். ஏன்னா இதை பயன்படுத்தி நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அதில் நிச்சயம் நமக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். அதனால் வெட்டி வேர் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் ஒரு 2-3 துண்டு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த 3 பொருளுமே பார்த்திங்கன்னா தெய்வீக சக்தி பொருந்திய பொருட்கள். இந்த மூணும் தனித்தனியாக நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சுன்னாவே அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். இதை மூணையும் ஒன்றா சேர்த்து இந்த பரிகாரத்தை நாம் செய்யும்போது இதற்குண்டான பலன்கள் அளப்பரியதாக இருக்கும்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு சுத்தமாக இருக்கிறவங்க விளக்கேற்றி வச்சு அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மற்றவங்க ஹாலில் உட்காந்து வடக்கு பக்கம் நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி அந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் இருந்தால் சிறு துண்டு பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்து அப்படியே உங்களோட கைகளால் நுணுக்கி அப்படியே அந்த பொடியை வந்து இந்த தண்ணீரில் கலந்துருங்க. அடுத்தது இந்த வெட்டிவேர் இருக்குது இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்தது இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, இந்த எலுமிச்சம்பழத்தையும் தண்ணியில் போடணும். ஆனால் போடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உரிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். 27 முறையோ 108 முறையோ சொல்லுங்கள். சுத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க கவுண்ட் மணி அப்படிங்கிற மாதிரி பவர்ஃபுல்லான மணி சுவிட்ச் வேர்டு வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கலாம். கவுண்ட் மணி, கவுண்ட் மணி அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பீரியட்ஸாக இல்லாதவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இதை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதில் ஸ்ரீதரன் அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமி தாயாரின் கணவன் அப்படின்னு வந்து அர்த்தம். இங்கே நம்ம மகாலட்சுமி தாயாரையும் சொல்கிறோம், கூடவே பெருமாளையும் சேர்த்து சொல்கிறோம். அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப பலன் மிகுந்ததாக இது மாறிடும். இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இப்போது இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ இதை எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களை தேடி நிறைய பணம் வரணும், பண கஷ்டம் நீங்கணும், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேரணும்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க இதை வடகிழக்கு மூலையில் வச்சுருங்க, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வச்சுருங்க. இது இந்த வெள்ளிக்கிழமை நாள் முழுமது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ சனிக்கிழமை காலையில் எழுந்ததும் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு இந்த தண்ணி இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வீடு முழுக்க வந்து தெளித்து விடுங்க. எல்லா பக்கமுமே தெளித்து விடுங்க. நிலைவாசலில் தொடங்கி எல்லா ரூம்னுடைய மூலை முடுக்குகளையும் தெளித்து விடுங்க. இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி ஜூஸ் போட்டு நீங்களும் குடிச்சிக்கலாம், வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்கும் வந்து கொடுக்கலாம். அப்படி எங்களுக்கு ஜூஸ் குடித்தா சேராது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சைவ சமையலுக்கு, அதாவது இப்போ எலுமிச்சை சாதமெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த சாப்பாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அசைவத்துக்கு வேறு எதுக்காவது இதை வந்து பிழிஞ்சு விடணும் அப்படிங்கிற மாதிரி எந்த தப்பும் பண்ணிடாதீங்க. இந்த வெட்டி வேற நீங்கள் வந்துட்டு காய வச்சு பவுடர் பண்ணி தூபம் காட்டும்போது இதையும் சேர்த்து நீங்கள் வீடு முழுக்க வந்து காட்டிடலாம். இப்படி நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரமானது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலையை ஏற்படுத்தக்கூடிய அத்தனை விதமான துஷ்ட சக்திகளையும் வெளியேற்றி நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அவசியமாக எல்லாரும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.